You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைக்கு நுண்ணூட்டச்சத்து இலை வழியாக எப்படி கொடுக்கறது, நம்ம வந்து வேறு வழியாக கொடுக்கறது எப்படின்னு வந்து நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா வந்து நம்ம பக்கெட்ஸ் எப்படி வந்து நம்ம வந்து உபயோகிக்கிறது அப்படிங்கிற ஃபுல் வீடியோஸ் எல்லாமே வந்து நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த சீரீஸ்ல எதை வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, வாழைக்கு இலை வழியா எப்படி நுண்ணூட்டச்சத்துக்கள் கொடுக்கலாம். நம்ம பயிரிட்டக்கூடிய செவ்வாழைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலை வழியா நுண்ணூட்டம் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதை வந்து எப்படி நம்ம கொடுத்தோம், என்ன மாதிரியான மருந்துகள் நம்ம வந்து யூஸ் பண்ணோம், அது யூஸ் பண்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ் வந்து வாழை மரத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்டான ஒரு விளக்கத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த சம்மர் டைம்ல என்ன உங்களுக்கு என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. சம்மர் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அதிக நீராவி போக்கு இருக்கும். அப்போ வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி தான் அதிகமாக வாழையை வந்து பாதிக்கும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வேர் வழியாகவும் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்குறோம், அதே சமயத்துல இலை வழியாகவும் கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த குருத்து வந்து சுருள் சுருளா வருது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பீங்க. இந்த பாம்பு மாதிரி வருது, நெளிஞ்சு நெளிஞ்சு போகுது, ஸ்ட்ரைட்டா வராம அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கெட்ஸ்ல வந்து எப்படி நம்ம வந்து அதை ரெக்கவர் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்துருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை எப்படி ஸ்ப்ரேயிங் மூலமா கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு நுண்ணூட்டச்சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா நம்ம வந்து இலை வழியா கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து அதோட டிஃபிஷியன்சி எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துரும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த எபிசோட்ல நான் வந்துட்டு என்ன நுண்ணூட்ட சத்து கொடுத்தேன் அப்படின்னா இஸ்ரோ அப்படிங்கிற ஒரு பாட்டில் வந்து கொடுத்தேங்க. இது வந்து ஏக்கராவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 லிட்டர், அதாவது ஒரு 10 டேங்குக்கு ஆகும், டேங்குக்கு 100 ml அப்படிங்கிற விதத்துல வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த இஸ்ரோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னா என்பிகே கண்டென்ட் வந்துடும், அதே சமயத்துல மைக்ரோ நியூட்ரியன்ட்டும் வந்துடும். நம்மளோட பக்கெட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதோட ஒரு ரெப்ளிகா தான் இந்த இஸ்ரோ அப்படிங்கிறது. இது வந்து ஸ்ப்ரேயிங். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டீங்க, வேறு மாதிரி வேர்லயே நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோமே, ஸ்ப்ரேயிங் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக நம்ம தேடி கண்டுபிடிச்சது தான் இந்த இஸ்ரோ அப்படிங்கிறது. இதுவும் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் தான் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டேங்குக்கு 100 ml வந்து ஊற்றி நீங்க ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது கூட நான் என்ன ஆட் பண்ணேன் அப்படின்னா போரான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். எதுக்காகன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த குருத்து வந்து நீட்டமா வரணும் அப்படிங்கறக்காக, வளர்ச்சியும் கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கறக்காக போரான் வந்து 1 கிலோ வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ரெண்டையுமே நல்லா நீங்க மிக்ஸ் பண்ணி டேங்க்குக்கு 100 ml அப்படிங்கிற விதத்தில் ஊற்றுங்க. இல்லை அப்படின்னா உங்கள் அளவு ஜாடி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அளவு கப்பு, அதில் உங்களுக்கு 10 கப்பு தண்ணி ஊற்றி இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு கப்பு ஒவ்வொரு டேங்க்குக்கும் ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்க. நார்மலாக தண்ணி வந்து தெளிக்கக்கூடாது. ஸோ இந்த ஸ்ப்ரேயர் வந்து அப்படியே தெளிச்சுற மாதிரி போயிடக்கூடாது, அப்படியே புகை மாதிரி போகணும், சரிங்களா? ஸோ அதனால நாசில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரேயிங் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு இலைகளும் ஒவ்வொரு மரத்தையும் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணணும். நீங்கள் சும்மா சரி ஓகே புகைப்பட்டுருச்சு போதும் அப்படின்ட்டு எடுக்கக்கூடாது. அப்படியே கொஞ்சம் சொட்டும், சரிங்களா? நல்லா நீங்கள் அடிச்சுட்டே இருங்க, கொஞ்சம் சொட்டுற மாதிரி வரும். ஸோ அந்த சமயத்தில் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை தேவையான நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாம் இலையிலேயே இருக்கும். அதே சமயத்துல அந்த சுருள் குருத்து வருது பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை இல்லாம அந்த குருத்து வந்து நீட்டமா வந்துடும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. நான் உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஸோ நல்ல முறையில உங்க வாழையை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம சேனல்ல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் யூஸ் பண்ணுங்க. நிறைய ப்ராடக்ட் வந்து சொல்லுவாங்க இது கொடுங்க அது கொடுங்கன்ட்டு, எதுவுமே தேவையில்லை. நம்ம மினிமல் அமௌண்ட்ல எப்படி மேக்ஸிமம் அவுட்புட் எடுக்கிறது அப்படிங்கிறத தான் கான்சென்ட்ரேட் பண்ணியாகணும். ஏன்னா விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க கரெக்டா செலவு பண்றீங்களோ, அதாவது ரொம்ப சிக்கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் செலவு பண்ணிடக்கூடாது. எது தேவையோ அதை தெரிஞ்சு கரெக்டா நீங்க வந்து போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான விளைச்சலும் நல்லா வரும், உங்களுக்கான லாபமும் நல்லா கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்டை வந்து மறந்துடாதீங்க. ஒன்று வந்து இஸ்ரோ, இன்னொன்று வந்து பெஸ்டால வரக்கூடிய போரான். ஸோ இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்ப்ரேயிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இலைக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். எவ்வளவுதான் வெயில் அடித்தாலும் மரத்தோட அந்த க்ரோத் அப்படிங்கிறது தடைபடாம நல்ல முறையில க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் வேணும்னா மேலே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பாக கால் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.